கைஸ், இந்த இடம் பாருங்க, எப் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சு கண்ணு கெட்டின தூரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல்வெளியில் தான். இந்த இடத்துல மட்டும் நான் வந்திருப்பேன் ஒரு த்ரீயா தேர்ட்டி ஆர் ஃபார்ட்டி டைம்ஸ், நாற்பது டைம்ஸ் வந்திருப்பேங்க. நாற்பது டைமு இப்படி இதே மாதிரி தான் பார்த்து கொஞ்சம் கூட சலிக்கவே இல்லை எனக்கு பார்க்க.
ஆ
கைஸ் பயங்கரமாக அண்ணா சுத்துறாரு,
எங்க உயிர் கடைசியா போகும்போது
எப்படி சுத்துது பாருங்க. கிரு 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 கிரு.
அல்டிமேட்டா இருக்கு.
கைஸ், கீழே தான் நம்ம குளித்தோம்.
கைஸ், பிரகாஷ் வண்டி ஓட்டுறாரு பாருங்க, படகு.
நல்லா உட்காரல, அவ்வளவுதான். ஏதோ கொஞ்சம் ஓட்டம் கைஸ். நானு
இந்த அழகை பாருங்க,
முதலையா மட்டும் ஒரு முதல்ல அப்படியே பெருசு.
வியூவை பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் விளையாடுறதுக்கு பூங்காலாம் இருக்குதுங்க.
Semi ice, பால் ஐஸ், குல்பி.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஒரு புதிய விளாக். எங்கே வந்திருக்கோன்னா நம்ம கொடிவேரிக்கு தான் வந்திருக்கோம். கொடிவேரி வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் சத்தியமங்கலத்துக்கும் சென்ட்ரலில் அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
குல்பி.
கைஸ், டிக்கெட் கவுண்ட்ரு ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இருச்சக்கனை வாங்குறதுக்கு டென் ருபீஸாம். என் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் வந்து ரொம்ப பசுமையாக தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் விளையாடுறதுக்கு பூங்காலாம் இருக்குதுங்க. கைஸ் வந்துட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. வாங்க கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைக் இல்லைங்க, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க.
கைஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே கடைகள், தள்ளுவண்டி கடைகள் நிறையா இருக்கும். சாப்பிட்ற ஐட்டம் தான் வச்சுருப்பாங்க எல்லாம். மீன் பொரிச்சு வச்சுருப்பாங்க. மீன் எல்லாம், மீன் சாப்பாடு எல்லாமே இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா இலந்த வடைங்க அது, அதெல்லாம் நல்லாயிருக்கும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் போனால்.
இங்கே வந்துட்டோம் ஃபால்ஸுக்கு. இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தாங்க ஊற்றுது. முன்ன முன்ன ஒரு டைம் வந்தேன், அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக வச்சு தண்ணி குளிக்கவே விடலைங்க. தெரியுதுங்களா? பயங்கரமாக இருக்கு. வாங்க போய் போய் குளிக்கலாம்.
வியூவை பாருங்களேன். நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்குங்க. அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அங்கே பாருங்க, அனிமல்ஸ்லாம் பயங்கரமாக நல்லா இருக்கா பார்க்க. பெயிண்டிங்லேயே பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுப்பாங்களாட்டு இருக்குங்க. கைஸ், இந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து ஃபாஸ்ட்லேருந்து வருதுங்க. இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி வருது. இப்போனா இது சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சா, சம்மர் சீசன்லேயும் தண்ணி வருதுங்க. ஒரு அதிசயமாக இருக்குது. ஆனால் கம்மியாக தான் இருக்குது, அதிகமாக இல்லை. சரி வாங்க போய் குளிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சிட்டு இருக்காங்க. நாம் ஃபஸ்ட்டே குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டோம். கைஸ் அங்கே தான் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி கொடிவேரி அணை ஃபுல் வியூ பார்க்குறதுங்க. ஏறி பார்த்தா சூப்பராக இருக்கும். நாங்கள் போனப்போ க்ளோஸில் இருந்துச்சு. பார்த்தீங்களா பாறை எவ்வளோ ஒரு இடத்துல குழி குழியாக குழி குழியாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்த ஸ்பீடில் அரிச்சிக்கிட்டு போனதுங்க. அதனால் அப்படி இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது ஃபால்ஸில் பார்த்து குளிங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாட்டில்ஸ் எல்லாம் உடச்சி வச்சுருக்காங்கன்னு பார்த்து பத்திரமா குளிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பா இந்த பாறை எல்லாமே தண்ணி தாங்க வந்து அடிச்சுட்டு போனது. அதனால் குழியாக உண்டாயிருக்கு. அதுன்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த சாக்கு போட்டிருக்காங்கன்னா கீழே தரை வழுக்குதுங்க. அதான் பார்த்தீங்களா வழுக்கும். அதனால் இந்த சாக்கு போட்டிருக்காங்க. அது மேலே என்னைக்கு போனாலும் ஃபால்ஸுக்கு போனால் வழுக்குங்க, பார்த்து போயிட்டு வாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மீன்லாம் சமைச்சு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வரும்போது சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால் சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ நிறைய வந்து ஃபோட்டோ வந்து எடுத்து அப்பயே வந்து ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒன் ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து ஃப்ரேம் தகுந்த ரேட்டுங்க. போனீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுங்க.
கைஸ், நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா வீக் டேஸு. வீக் டேஸில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. வீக்கெண்டில் வந்தோம்னா கூட்டம் நிறையா இருக்கும். நல்லா இருந்துச்சுங்க. வந்து ஒரு குளியல போட்டுக்கிட்டு இருக்கிறது. தீம் நல்லா இருக்குதுங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி போய் பார்க்குறது. வியூ பாயிண்ட்டு க்ளோஸில் இருக்குது இன்றைக்கி.
போறீங்களா? நல்லா இருக்கு. அப்படியே ஒரு கிலோமீட்டர்
போலாமா?
கைஸ் குளிச்சிட்டோம். ஆனால் தலைலாம் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. பரவாயில்ல. போட்டிங்க்கு வந்திருக்கோம். பர் ஹெட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கொடிவேரி நல்லா இருக்குங்க. இருங்க, இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்களா வியூவு? ஒரு கிலோமீட்ரு போயிட்டு வரணும் உள்ள. பர் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுத்துட்றாங்க. உள்ளே போய் உட்காரலாம். நம்ம இங்கேயே உட்காட்டுங்களா?
சரி, அங்கேயே உட்காரு.
நான் அங்கே உட்காந்துருக்கேன். ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு இடத்துல தான் பார்த்து உட்காரணும்.
ஏ போட்டுக்காடா அவனை, வண்டி எடுக்க மாட்டாங்க போடாலும் ஓட்டு போவ.
கைஸ் லைஃப் ஜாக்கெட் போட்டாச்சு. என்னைக்குமே பர்சலில் போனாலும் சரிங்க, கப்பலில் போனாலும் சரிங்க, சேஃப்டி ஃபஸ்ட்டு.
கப்பல்ல
எந்த நேரம் என்ன ஆகுன்னு தெரியாதுங்களா.
ஏய் கப்பல்ல தான்டா போகணும் பிரகாஷ்.
கிளம்புறோம்.
இந்த வியூ பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அப்படியே பரிசலில் நம்ம போயிட்டுருந்தோம். சுற்றியும் நடுவில் ஆறு, சுற்றியும் மரங்கள்.
கைஸ் அண்ணா தான் நம்மளை வந்து பெடலிங் பண்ணிட்டு கூ- கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. சூப்பராக இருக்குங்க பாருங்க. கொஞ்சம் தெரியும் இந்த அழகை பாருங்க.
முதலையா அவன் மட்டும் ஒரு முதல்ல அப்படியே பெருசா இருந்துருச்சு வரணும். எப்படி இருக்கும் அவன் நினைச்சு பாரு.
கைஸ், இந்த கொடிவேரிக்கு எங்கேருந்து தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பவானி சாகர்ல இந்த டேம்லேருந்து தண்ணி வருதுங்க. பவானி சாகர் டேமுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தண்ணி வருதுங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வருதுங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா திம்பம் ஹில்ஸு, அந்தாண்ட கர்நாடகா ஃபுல்லாக, ஆ அந்த பக்கம் கர்நாடகா, கோவா, அப்படி அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னா அங்கேருந்து அடிச்சிட்டு வந்து தாங்க நம்ம பவானி சாகர் டேம் நம்புவோம். பவானி சாகர் டேம் நம்பி நம்ம கொடிவேரிக்கு வருங்க. கொடிவேரியிலேருந்து எங்கே தண்ணி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பவானிக்கு வருங்க. நம்ம பவானிக்கு.
இதில் கல்லுலாம் இருக்காது. ஆற்றுல தான் கல் அந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல கல் இருக்காது, தொலைய போனால் தான் கல் இருக்கும். இது பூராமே தண்ணி தான்.
யாருக்கா?
கைஸ் அங்கே பாருங்க, அந்த வாழைத்தோப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
காய்ஸ் பிரகாஷ் வண்டி ஓட்டுறாரு பாருங்க.
நல்லா உட்காரல, அவ்வளோதான்.
படகு ஓட்ட தெரியாத ஓட்டுறாருங்க.
காய்ஸ் ஏதோ கொஞ்சம் ஓட்டம் காய்ஸ். நான்
கொடிவேரியில் வந்து நான் பர்சல் ஓட்டிகிட்டு இருக்கேங்க. கொஞ்சம் பெரிய எனக்கு பெருமையாக இருக்கேன். ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு டைம் ஓட்டிருக்குங்க கொடிவேரியில். நம்ம ஊரில் பூலாம்பட்டி மேட்டூரில் ஒரு ரெண்டு மூணு டைம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு ஓட்டியிருக்கேன். இப்போ அந்த அண்ணாவை கேட்டேன், டக்குன்னு கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, ஏதோ எனக்கு கொஞ்சம் ஓட்ட தெரியுங்க, ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். நல்லா இருந்துச்சு ஓட்டுறதுக்கு. பா ஆமாங்க, இதில் ஓட்டலாம். இதில் ஏன்னா கேட்டிங்கன்னா இதில் பாறை எதுவும் இல்லைங்க. இது வெறும் தண்ணியாக தான் இருக்கும். டேம் இது வந்து டேமுங்களா, கொடிவேரி டேமுங்களா, அதனால் தண்ணியாக தான் அடியில் இருக்கும். அதனால் நான் அந்த அண்ணா வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. அது வேற எது இந்த பூலாம்பட்டி, இந்த மேட்டூர் சைட்லாம் போனீங்கன்னா அடியில் பாறை இருக்கும். எந்த இடத்துல பாறை இருக்குன்னே தெரியாது. அந்த இடத்துலலாம் ஓட்ட முடியாது நம்மளால். அந்த இடத்துல வந்து பாறை சும்மா பொத்துருச்சுன்னா கூட திடீர்னு நம்ம பர்ஸில் வந்து ஓட்டையாயிரும். அதனால் வந்து கொஞ்சம் தைரியமாக அவர் கொடுத்தாரு. நானும் ஜாலியாக ஓட்டிகிட்டு போனேங்க.
ஏதோ என்னால் முடிஞ்ச வரையிலும் ஓட்டிட்டேன்.
போட்டு ஓட்ட சொன்னால் தண்ணிக்கு மொத்தம் கொடுத்துட்டுறாங்க.
கொஞ்சம் நஞ்சம் ஓட்டுவோங்க. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதிகமாக இல்லை.
எடுத்துட்டு அங்கேயே வந்து உட்காந்துக்கணும்.
ஆ இங்கே
அவர் அவர் அவர்
ஆ வந்துடணும் வந்துடணும்.
கைஸ் நானும் போட் சூப்பராக ஓட்டினேங்க கைஸ், பார்த்துருப்பீங்க எப்படி ஓட்டினாங்க.
கைஸ் ஆமாங்க கைஸ், ரொம்ப கைஸ்.
பார்த்தீங்களா? அந்த அங்கே போய் அங்கே போகணுமா?
அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டில் என்னைக்கு உட்காந்தாலுமே வெயிட்டு பார்த்து உட்காரணும். அவர் இடத்துல அப்படி அப்படி வெயிட்டு பார்த்து உட்காந்தா தான் போட்டு நல்லா நீட்டாக போகும். எங்கே வேணால் உட்காந்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், போட்லாம் போகுது. வ துடுப்பு போடுறது கொஞ்சம் ரொம்ப கொஞ்ச நேரம் ஓட்டினாவே கை வெளியே எடுத்துக்கும். கரெக்டாக பார்த்து பேலன்ஸ் பார்த்து உட்காந்தோம்னா போட்டு சூப்பராக சூப்பராக போகும்.
ஆமாங்க கைஸ், கொஞ்ச நேரம் போட்டாருங்க கைஸ், கை வலி எடுத்துக்கிட்டீங்க கைஸ். பாருங்க கைஸ்.
கொண்டு போய்
கீழே தான் நம்ம குளித்தோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி இதில் வந்து அதிகமாக வரப்பெல்லாம் இங்கே வந்து போட்டிங் அலௌடு இல்லைங்க. இப்போ அது கீழே தான் வந்து குளிக்கிற இடங்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படியே தண்ணி அதிகமாக போகும். அதனால் குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. தண்ணி கம்மியாக வருது, அதனால தான் குளிக்க அலோவும் பண்ணுறாங்க, போட்டிங்கும் பண்ணுறாங்க. இந்த வியூ பாருங்கள்.
அவரும் நான் போடுற மாதிரி தான் பேசுகிறாரு.
அந்தாண்ட பார்த்தீங்கன்னா மேம்பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வண்டி வந்து நிறையா போயிட்டுருக்கும் வந்துட்டுருக்கோம்.
ஆனால் நான் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவ்வளோதான்.
நல்லா இருந்துச்சுங்க போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸு.
ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல விட்டாலும் வந்துடுவாங்க, எந்த இடத்துல விட்டா இப்போ தண்ணி
ஒரு ஆளுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா சுற்றி காட்டினாங்க.
ஆ
கைஸ் பயங்கரமாக அண்ணா சுத்துறாரு.
அல்ல விடுது. இதுதான் எங்க உயிர் கடைசியா போகும்போது
எப்படி சுத்துது பாருங்க,
ஆ
கிரு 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 கிரு.
ஆ அல்டிமேட்டா இருக்கு. ஒண்ணும் பண்ணல,
கடைசி கடு பயங்கரமா.
ஒண்ணும் பண்ணல.
சண்டலா
படகு விட்டு மேல ஏறும்போது
இது பார்த்தீங்கன்னா பிரேக்கு.
ஆ
கொஞ்ச நேரத்தில் கிரு கிருன்னு வந்துருச்சுங்க.
ஆ
கைஸ் இது வாய்க்கால். அந்தாண்ட பார்த்து அந்தாண்ட தான் நம்ம போனோம். அந்தாண்ட இருக்குதுங்க, அதில் தான் அந்த அதில் தான் நம்ம போய் குளிச்சோமா. அந்த அந்த தண்ணி தான் அங்கே போய் குளிக்கிறது. அங்கே மீதி நம்பி போச்சுன்னா இதில் தான் வரும் தண்ணி.
ஆ
கைஸ், கொடிவேரி அணையை பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு கிளம்பும்போது நான் ஒரு ரூட் சூஸ் பண்ணேன். அந்த ரூட் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்திருக்கேன் அந்த ரூட்டில். அந்த நிறைய டைம் வந்தாலும் அந்த அந்த அழகை வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே போவேன். எந்த ரூட்னு பார்த்தீங்கன்னா அத்தானி டு கோ கோபிச்செட்டிப்பாளையம் ரூட்டுங்க. ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸுங்க. எயிட் கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சுற்றி நெல் வழிகளே தான். லெஃப்ட் சைடும் சரி, ரைட் சைடும் சரி, பார்க்க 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 ரொம்ப க்ரீனிஸாக நல்லா இருக்குங்க. நிறைய டைம் வந்திருக்கேன். இந்த டைம் நிறைய டைம் வந்தாலுமே எனக்கு போர் அடிக்காது இந்த ரூட்டில் வர்றதுக்கு. பாருங்க, இப்போ ஒரு சன்செட் வியூவை காட்டுவேன்.
கைஸ், இந்த இடம் பாருங்க, எ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சு கண்ணு கெட்டின தூரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நெல்வெளியில் தான். இந்த இடத்துல மட்டும் நான் வந்திருப்பேன் ஒரு த்ரீயா தேர்ட்டி ஆர் ஃபார்ட்டி டைம்ஸ், நாற்பது டைம்ஸ் வந்திருப்பேங்க. நாற்பது டைமு இப்படி இதே மாதிரி தான் பார்த்து கொஞ்சம் கூட சலிக்கவே இல்லை எனக்கு பார்க்க.
அவ்வளோதாங்க. அந்த இயற்கை அழகெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு டைம் போயிட்டு வாங்க. பயங்கரமாக ஒரு நல்ல ஒரு இயற்கையான வளங்கள் நிறைந்த இடங்க கோபிச்செட்டிப்பாளையம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மஸ்ட் ட்ரெயின்னு சொல்லுவேன். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அத்தானி டு கோபிச்செட்டிப்பாளையம். பயங்கரமாங்க அந்த ரூட்டு இந்த ரூட்டு. ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க. சரிங்க, அடுத்த ஒரு புதிய விழாக்களை சந்திக்கலாம்.